ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். ஆறாவது திருவீதி. இதற்கு அடுத்த வீதி திருவிக்கிரமன் திருவீதி என்கிற உள் திருவீதி ஆகும். திருவிக்கிரம சோழனால் ஆக்கப்பெற்றதும் வீதிகளுக்குள் உள்வீதியாக இருப்பதாலும் இப்பெயர்கள் இவ்வீதிக்கு பொருந்துவதாகும். இவ்வீதிக்கு நான்கு புறத்தும் கோபுர வாயில்கள் உள்ளன. அவற்றுள் மேல்புறம் வாயில் நீங்கலாக மற்ற வாயில்கள் வழியாக நம்பெருமாள் திருவுலா காண்கிறார். இவ்வீதியில் தை மாதத்தில் விஜயநகர மன்னன் பூபதி உடையாரால் ஏற்படுத்தப்பட்ட ரத உற்சவம் நடக்கிறது. காலை மாலை வாகனங்களிலும் பல்லக்கிலும் எழுந்தருளுகிறார் நம்பெருமாள். ரதத்தில் நம்பெருமாள் உபயநாச்சிமாருடன் வீதி வலம் வருகிறார். மாசி மாதம் தெப்ப உற்சவத்தில் முதல் ஏழு நாள்கள் எழுந்தருளுகிறார். இந்த வீதியின் தென்கிழக்கு மூலைக்கு சமீபத்தில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சந்நிதி உள்ளது. அது ஆதியில் பல்லவராயன் மடமாக இருந்தது. ஸ்ரீரங்கநாதனின் கட்டளைப்படி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மடத்தில் வசித்து வந்தார். இவரை ஆதிசேஷனின் அவதாரமாகவும் ராமானுசரின் மறு அவதாரமாகவும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் போற்றுகின்றனர். இந்த மடத்தின் கம்பத்தடியில் அவர் யோகத்தில் இருக்கும்போது அவ்விடம் சென்ற உத்தம நம்பிக்கு தனது அவதார ரகசியத்தை காண்பித்தபடி அதே கம்பத்தில் சித்திரரூபமாய் எழுந்தருளியிருக்கிறார். அவருடைய மூல திருவுருவம் உற்சவ திருமேனியும் ஸ்ரீ மணவாள மாமுனியின் கட்டளைப்படி மிகச் சிறியதாக உள்ளது. இந்த சந்நிதிக்கு நித்தியப்படி படித்தரங்களும் திருநக்ஷத்திர திருவத்யயன உற்சவங்களுக்கு மரியாதை வரும்படிகளும் ஸ்ரீ ரங்கநாதன் கோவிலிலிருந்து கொடுக்கப்பட்டு வருகின்றன.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே தசம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசரயுக்தாயாம் அனுராதா நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.